Hi friends, இது வந்து ரோஜா குண்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதா குண்டு மல்லி வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து ரோஜா குண்டு மல்லின்றதுனால பாருங்களேன், அப்படியே ஒரு சின்ன ரோஜா பூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோஜா குண்டு மல்லி. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இந்த பூ எப்படி வாங்கணுன்றது. 3 லீஃபாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பிடிச்சி பார்த்தா உங்களுக்கு 3ஆக தெரியும். அந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. பூ இல்லை வெறும் செடி மட்டும் இருந்ததுன்னா இப்படி இந்த 3 லீஃபாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நான் அப்படி தான் வாங்கினேன். நான் பூ இதெல்லாம் இல்லை நான் வாங்கும்போது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடி ஒன்று இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமிக்கு ஒன்று வச்சாலே போதும், அதிகமாகிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், ஒரு பூ எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பத்தடுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இங்கே எங்கள் ஊரில் வந்து ரோஜா குண்டு மல்லி தான் சொல்கிறோம் நாங்கள். உங்கள் ஊரில் இது என்ன பூன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மழை வேறு பெய்யுது.